வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மாடர்ன் தியேட்டர்ஸ் திமுக விவகாரம் இருக்குல்ல. ஸோ கடைசியாக என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை உட்பட எந்த ஒரு சிலையையும் கட்டுமான பணிகளையோ மேற்கொள்வதற்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட எந்த ஒரு திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அந்த நுழைவு வாயில் இருக்குல்ல, அந்த வளைவு, நினைவு வளைவு, அது நெடுஞ்சாலைத்துறை இடத்துல தான் இருக்கு, கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப ஃபர்ஸ்ட் அந்த தகவல் இருக்கு பார்த்தீங்களா, கலைஞருடைய சிலை வந்து வைக்கப்படாது அப்படிங்கிற தகவல் இருக்குல்ல. ஸோ இது வந்து பாஜகவுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எடுத்தோனையே இதற்கு எதிராக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாரு. அதன் காரணமாக தான் இப்ப அந்த முடிவிலிருந்து திமுக பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ரெண்டாவது தகவல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நினைவு வளைவு நெடுஞ்சாலைத்துறை இடத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்களே, அதுக்கும் கடுமையான எதிர்ப்புகள் வருது. இத்தனை வருடங்களாக அந்த நினைவு வளைவு அந்த இடத்துல தான் இருக்கு, இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் எப்படி புதுசா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்பிக்கிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப லேட்டஸ்டா வந்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் 1982க்கு பிறகு அவங்க அந்த சினிமா எடுக்கக்கூடிய வேலைகளை வந்து நிப்பாட்டிட்டாங்க. வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கிட்ட அதை வந்து ஒப்படைச்சிடுறாங்க. அந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் பிளாட்டு போட்டு வீடு கட்டி அதை விற்பனை செஞ்சு வந்துருக்காங்க அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலயே கிளியரா வந்து சொல்லிட்டோம். இந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலியே முழுக்க முழுக்க காங்கிரஸுடைய ஆதரவாளர்களாம், காங்கிரஸ் கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியவங்க. அந்த ஃபேமிலியே காங்கிரஸ் குடும்பம், காங்கிரஸ் கட்சியுடைய பற்றாளர்கள் இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும்போது உடனடியாக வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழக பாஜகவை தான் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட தான் போயிருக்காங்களாம். அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் அவங்க தரப்பு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பார்த்துக்கோங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கு, ஆனால் இப்போ இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வருது, மாவட்ட நிர்வாகம் அந்த இடத்த வந்து கொடுக்கணும், அங்கே வந்து கலைஞருடைய சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. டிசம்பர் 1ஆம் தேதி நெடுஞ்சாலைத்துறையுடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு பலகை வந்து வச்சிருக்காங்க, நீங்க தான் இது குறித்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்களாம் வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அதன் பிறகுதான் அண்ணாமலை வந்து இதற்கு எதிராக மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாரு. ஸோ கண்டனத்தை பதிவு செஞ்சு அடுத்த ஒரு 2 நாட்கள்ல அங்கே சிலை வைக்கக்கூடிய எந்த முடிவும் எங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சொன்னாரு. அப்ப நார்மலா முன்னாடி வந்து ஒரு திமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஆப்போசிட்ல அதிமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும், அதிமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஆப்போசிட்ல திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும். அப்ப ஆளும் கட்சினால பாதிக்கப்படுறவங்க எதிர்கட்சி கிட்ட வந்து போவாங்க, எதிர்கட்சி கிட்ட நீங்க வந்து எதிர்த்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன்வைப்பாங்க. சட்டப்பேரவையில பிரதான எதிர்கட்சி அதிமுக. இந்த விவகாரத்துல அதிமுக கிட்ட இந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் போகவே இல்லை, அண்ணாமலை கிட்ட போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்தே இன்னைக்கு அரசியல் காலத்துல அண்ணாமலை எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க.
இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா TNPSC group 2 group 2A examination இருக்குல்ல, அதனுடைய மெயின் எக்ஸாமு எப்போ நடந்துச்சுன்னா 2023 பிப்ரவரி மாதம் வந்து நடந்துச்சு. 5446 காலி இடங்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வு. 57,000 கேண்டிடேட்ஸ் வந்து மெயின் எக்ஸாமினேஷனை எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மாதம் ஆயிருச்சு, 290 நாட்கள் ஆயிருச்சு மெயின் எக்ஸாம் நடந்து. இன்னும் தேர்வு முடிவுகளை வெளியிடலையே. கஷ்டப்பட்டு எல்லாரும் படிக்கிறாங்க, படித்து தேர்வு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதுறாங்க. இவ்வளவு காலதாமதம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த குரூப் 2 எக்ஸாமினேஷன் நடக்கும்போதே சில குளறுபடிகள் வந்து நடந்ததாக செய்திகள் வந்துச்சு. சில தேர்வு மையங்கள்ல கொஞ்சம் காலம் தாழ்த்தி தேர்வு வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தேர்வர்களே குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க. மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே டவுட் வந்துச்சு. அப்ப தமிழக அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நியாயமாக தான் தேர்வு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இப்ப முதன்மை தேர்வு நடந்து 10 மாதமாகியும் தேர்வு முடிவுகளை வெளியிடாதனால சந்தேகம் மேலும் வலுக்கிறது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதனால கூடிய விரைவாக நீங்க வந்து இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சாரு. இது நேத்து மாலை 6:23 மணிக்கு அண்ணாமலை இந்த போஸ்ட்டை வந்து போடுறாரு. சரியா 8:44 மணிக்கு டிஎன்பிஎஸ்சி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. 2024 ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு இந்த குரூப் 2 குரூப் 2A தேர்வு முடிவுகள் வெளியாகும், முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிடுறாங்க. பார்த்துக்கோங்க, அண்ணாமலை மாலை 6:23க்கு இது குறித்து போஸ்ட் போடுறாரு. அடுத்து ஒரு 2 மணி நேரத்தில் அந்த தேர்வு முடிவு தேதியை டிஎன்பிஎஸ்சி அறிவிக்கிறாங்க. இதுதான் அண்ணாமலையுடைய பவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படுறது அதிமுகவா பாஜகவா? பவர்ஃபுல்லான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுறது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்லை அண்ணாமலை அவர்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.